good oh, yeah பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாநில தென்மண்டல மாவட்ட ஒன்றிய இளைஞரணி அனைத்து பொறுப்பாளருக்கும் என முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மேடையில் விட்டு அனைத்து பொறுப்பாளரும் மாநில நிர்வாகி தான் என்னுடைய தகப்பன் ஸ்தானத்துக்கு உள்ளவங்க எல்லாமே இவங்க பல்வேறு கருத்துக்களை ஒரு மாவட்டத்தில் வந்து வச்சிருக்கலாம் என்னுடைய சின்ன கருத்து என்னன்னா எல்லாமே நீங்க வந்து ஒரு சில விஷயம் வந்து சொல்றீங்க நான் உங்க தலைவர் கூட இருந்தும் பாத்துருக்கேன் வெளியில இருந்தும் பாத்திருக்கேன் எல்லாமே ஒரு சில விஷயம் பார்த்திருக்கேன் என்ன

மாவட்ட நிர்வாகி அன்னைக்கு தான் வீட்டுக்காரிக்கு மேலுக்கு முடியல இதுக்கு மேல யாருக்கு ஆத்தாளுக்கு மேலுக்கு எல்லாமே சொல்லுவாங்க மிச்ச நாளுக்குள்ள முன்னூத்தி எழுபது நாள் சும்மா தான் அலைவான் அது எல்லாத்துக்கும் தெரியும் அந்த மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு தலைவர் வர்றாருன்னா எல்லா மாவட்ட நிர்வாகி நிக்கணும் ஒன்றிய நிர்வாகி நிக்கணும் எல்லா நிர்வாகி நிக்கணும் அந்த மாவட்டத்தை அந்த மாவட்ட மாவட்ட செயலாளர் எல்லாத்தையும் பார்க்கணும் முதல் முக்கியமான விஷயம் மூணாவது தான் மாநில நிர்வாகி தலைவர் போடுறாங்க தலைவர் வந்து மாநில மாவட்ட செயலாளர் தலைவர் தான் போடுறாங்க ஒரு மாவட்டத்தில் முக்கியமானது வந்து மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு நீங்க எங்க இருந்து சென்னையில இருந்து வரீங்க கோயம்புத்தூர்ல இருந்து வர்றீங்க எல்லா மாவட்டத்துல இருந்து வர்றீங்க ஒரு மாவட்டம் பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு தானே வரீங்க எல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய் எல்லாருமே யாரும் கோடிஸ்வரம் கிடையாது யாருமே கோடிஸ்வரம் எல்லாமே பல்வேறு கட்சியில இருந்து மாறி இன்னைக்கு நல்ல தலைவர் இதுக்கு முன்னாடி எந்தெந்த கட்சியில பயணிச்சிருக்கலாம் எந்தெந்த இதுல செலவழிச்சிருக்கலாம் இன்னைக்கு நம்ம தலைவர் வந்திருக்கா இப்ப ஒரு தலைவர் உருவாகி இருக்காரு இந்த தலைவர் பின்னாடி போனா நம்மளுக்கு நல்ல இது இருக்கு இவர் பின்னாடி போனா ஒரு பெருமை இருக்கு எல்லாமே இருக்குன்னு தான் எல்லாரும் வர்றீங்க இன்னைக்கு என்ன சொல்ல இன்னைக்கு சென்னையில இருந்து வந்திருக்க நம்ம நிர்வாகி இருக்காங்கல்ல அவங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னா எல்லாம் பத்த எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் டீசல் வச்சுக்கோங்களேன் அவங்க யார்ட்டையும் கடை வாங்கி போட்டு வராங்க சொந்த காசை போட்டு வராங்க இங்க யார் எத்தனை பேர் நூறு ரூபாய் கூலிக்கு போறீங்க எல்லாரும் வரீங்கல்ல ஒரு மாவட்டத்துக்கு நாலு பேரு மாவட்ட செயலாளர் நான் குறை சொல்லுவேன் அது யாருமே சொல்ல மாவட்ட செயலாளர் மாநிலம் பார்த்தா மாவட்ட செயலாளர் போடுறது மாவட்ட செயலர் நல்ல மாவட்ட செயலா போடுங்க அதுல வந்து இப்ப எல்லாருமே தலைமை எதுன்னு சொல்றீங்க அதாவது என்ன சொல்றீங்கன்னா எங்க போட்டா வர மாட்டேங்கி எங்க இது வீடியோ மட்டும் தனியா வர மாட்டேங்க எல்லாம் சொல்றீங்க ரெண்டாவது மாற்று சரி அது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும் நீங்க சொல்ற வீடியோலாம் ஒரு முப்பது செகண்ட் தான் வரும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ எடுத்தா யாரும் பார்க்க மாட்டாங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நீங்க ஒரு பத்து நிமிஷம் வேணா வீடியோ பாப்பீங்களா டக்குன்னு தூக்கி விட்டுருவீங்க அவ்வளவுதான் முப்பது செகண்ட் யார யார காட்டணும் என்னென்ன செய்யணும் ஒரு வீட்டுக்கு போறாரா அந்த வீட்டுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு எல்லா மாவட்ட செயலாங்களா ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு ஒரு மாவட்ட தவறு தொழில்நுட்ப பிரிவு செயலாக போடுங்க அது நல்லவை நல்லவனா போடுங்க கண்டு வந்து யாரும் புதுசா அப்பதான் வந்திருப்பான் எனக்கு மாவட்ட பொறுப்பு வேணுங்கப்பா போடக்கூடாது கட்சியில யாருக்குமே மாவட்ட மாவட்ட பொறுப்பு வந்தனும் புதுசா வந்தவனும் யாருக்கு மாவட்ட பொறுப்பு இருக்கிற பழைய கிளை நிர்வாகி கிளை செயலாளர் ஒன்றிய செயலாளர் அவனத்துக்கு மாவட்டத்துல போடுங்க புதுசா வந்தவனும் ஒன்றியத்துல போடுங்க அப்படித்தான் கட்சி வந்து வளரும் ஒரு அதே மாதிரி எல்லா மாவட்டத்திலும் ஒரே ஒரு நான் வச்சுக்கிறேன் எல்லா மாவட்டத்திலும் மாநில நிர்வாகிகளும் அந்தந்த மாவட்டத்துக்கு ஒரு கட்சி அலுவலகம் ஒன்று திறக்கணும் இதுதான் எல்லா மாவட்டத்துக்கும் எல்லா மாவட்டத்திலும் கேட்கறது மாவட்ட செயலாளர் எல்லாமே சொல்லுங்க எனக்கு அந்த ஒன்றிய செயலாளர் வந்து கேட்கல இந்த ஒன்றிய செயலாளர் வந்து கேட்கல எங்களை மீறி தலைமைக்கு வர்றாங்க எங்களை உங்களை செய்யறாங்க நாங்க என்ன கேட்கிறோம் உங்களை மீறி உங்க நீங்க யாரு என்னன்னு தெரியல ஒரு மாவட்ட தலைமை அலுவலகம் இருந்தா தான் அந்த மாவட்டத்துல தலைவர் சொல்லுவாரு என் கட்சியா வச்சு போட்டு பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு என் கட்சி நிர்வாகி இருக்கா அவனை போய் அந்த மாவட்ட செயலர் போய் கேளுங்க அவரை பார்த்துட்டு அவர் மாவட்ட செயலரோடு என் கட்சியா வச்சுக்குவாங்க தலைமைக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல நேரடியா வந்து எங்க மாவட்ட ஒரு யாருனே தெரியாது அப்பத்தான் இன்னொன்னு சொல்ல நல்லா கேட்டுக்கோங்க ஒருத்தன் பத்திரிகை வைக்க வரேன்னு வரேன்னு வச்சுக்கோங்க நம்ம கூட பத்து நாளைக்கு அலைவான் அவன் வீட்டு பங்கு முடிஞ்சோன்னு எவனு நம்ம கூட வந்து சுத்தம்

மாவட்ட நிர்வாகிகளுக்கு தெரியும் நான் வந்து இந்த பிள்ளை பேசத் தெரியாது நான் என்ன நேருக்கு நேராக பேசிடுவேன் இனிமேல் தலைவருக்கு தெரியும் இன்னொன்று தலைவரும் பல விஷயம்னு சொல்லியிருப்பாரு பண்ண நீ ரொம்ப மேடையில் அதிகமாக பேசுற கொஞ்சம் குறைச்சி இப்போ தான் முதல் முத மேடையிலே வாங்கி பேசியிருக்கேன் இன்னொன்று ஒரு மாவட்டத்துக்கு வந்து மூணு விஷயந்தான் தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு பேர் இந்த வர வரக்கூடிய இதில் வந்து மாநிலத்து நிர்வாகி அன்னை மகாராஜனை இருக்காங்க சுந்தரனே இருக்காங்க எல்லாம் இருக்காங்க அந்தந்த இதுக்கு என்னென்ன தேவையோ ஒவ்வொரு பாட்டாக பிடிக்கும் தகவல் தொழில்நுட்பம் மாநிலத்துல அவங்க ஒரு டையப்ல இருக்கணும் மாநில பேர் தெரியல அவங்க இருக்காங்க ஒவ்வொரு டையப்ல இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியா கழகம் எத்தனை பேர் ரத்த கழகம் கொடுத்துருப்பீங்க தெரியல அந்த ரத்தகான இருக்கு யாருக்காவது தெரியுமா யாருக்குமே தெரியாது அந்த பி எம்டி ரத்த ஊரு ஊருக்கு அதாவது உங்களுக்கு தேவைப்படுற போது உங்க வீட்டுக்கு மே அம்மாவுக்கு மேலுக்கு முடியும் உடனே போன அடிக்கிறது தலைவரையும் வீட்டுக்கு எங்க அம்மாக்கு மேலுக்கு முடியும் தலைவர் தலைவரு என் பொண்ணை அடிக்கிற ரத்தம் தலைவரு இங்க இருந்து அந்நியார யாரும் போய் கண்டுபிடிக்க எல்லாம் அந்த குரூப்ல வந்து இணைங்க எல்லாம் இணைஞ்சாதான் ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து செய்யணும் ஒவ்வொரு அதாவது விருதுநகர் மாவட்டத்துல தலைவர் நிக்க போறோம்னு சொன்னாங்க அதுல யாரு யாரு என தெரிஞ்சு யாருமே இன்னைக்கு வரைக்கும் இதுக்கு முன்னாடியும் சரி இப்பயும் சரி யாரோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதாவது பண்ணிருக்காங்களா யாருமே பண்ண தென்காசி மாவட்டத்துல எல்லா மாவட்டம் ஒரே மாதிரி எல்லா மாவட்டம் தான் இந்த ஒவ்வொன்றா இவங்க மேடையில் விட்டுருக்கக்கூடிய அனைத்து முன்னோடிகள்

ரூபா வந்து எல்லா ரூபாம் போடுங்க சந்தா ரூபா ஒரு ஆளுக்கு நூறு வா ரொம்ப வேண்டாம் ஐம்பது ரூபா யாருமே இங்க வந்து ஒரு கட் அவுட் அடிக்க ஒரு போஸ்ட் அடிக்க ஒரு ஊருக்கு பிரச்சனைக்கு போறோம் ஒரு ஒரு பிரச்சனை இப்ப இங்க இருந்து இப்ப தூத்துக்குள்ள ஒரு பிரச்சனை இங்க இருந்து பத்து பேர் கிளம்புறோம் பத்து பேர் அன்னைக்கு தான் ஐநூறு ரூபா போடுவான் அன்னைக்கு ஐநூறு ரூபா எவனு வேலைக்கு போயிருக்க மாட்டேன் நீ கூப்பிட்டு நான் வந்தேன்ம்மா அது யாரும் கொடுக்க முடியுமா யாராலையும் முன்ன கூடிய ஐம்பது ரூபா சந்தா போட்டா எல்லா ஊருக்கும் பெஸ்டா தானே இருக்கும் முதல்ல நான் முதல் வந்து மாவட்ட செயலாளர் எல்லாருமே அனைத்து மாவட்டத்திலும்

கடையில் கடைசியில் தலைவர் போட்ட கீழே வச்சுட்டு நீ அவங்க பஸ்ல போய் இடி போடுறான் உனே தலைவர் போட்ட கீழே வச்சு அவன் நேதாஜி போட்டா போட்டு அந்த ஒரு காரணத்துக்காண்டி தலைவர் போட்ட கீழே போட்டு வந்து அவங்க உன கேலி பண்றாங்க மீன் ஒரு யூடியூப் சேனல் எல்லாமே இருக்கு எத்தனை பேர் ஆளு செலவு தலைவர் ஸ்டேட்டஸ் டெய்லி போடுறாங்களே எத்தனை அவங்க எல்லாம் வேறு சிந்திதான் வேலை நான் விளையாட்டுக்கு சொல்லல இங்க தலைவர் கூட இருக்கிறவங்க யாருமே வந்து ஆசைக்கும் பேராசைக்கும் கூட இருக்கிறதுல நீங்க வேணா யாராலும் என்ன நினைக்கீங்களோ தலைவர் கூட ஒரு பத்து நாள் வந்து தங்கி பாருங்க நாங்களே சொல்றோம் தலைவர் வீடு மேலையும் ஃப்ரீயா இருக்கு கீழே ஃப்ரீயா இருக்கு யாராவது கேலி பண்றீங்களோ என்னப்பா எல்லாம் எனக்கு எனக்கு காதுக்குள்ள நானும் கேட்டவேன் ஏ இவங்க என்னப்பா கஞ்சி ஓட்ட சட்டையை போட்டு நல்லா தோரணை தலைவர் கூட ஓசியா போறாங்க தானே அப்படின்னு நினைக்கீங்க தலைவர் கூட வந்து தங்கி பாருங்க அப்பனா தான் அந்த வேதனையும் வலியும் தெரியும் அவங்க ஒவ்வொரு வீடியோவும் போடுறாங்க வேற விஷயம் தலைவருக்கு ஒரு கீழே ஒரு ஒரு முள்ளு குத்துனா கூட நம்ம தான் முதல் தாங்கி பிடிக்கணும் அந்த மாதிரி உள்ளதான் தலைவர் கூட இருக்காங்க முத வந்து கத்தி நம்மளுக்கு தான் பயணம் ரெண்டாவது தான் தலைவருக்கு பயணம் நினைச்சு ஒவ்வொரு விஷயம் செஞ்சு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க முதல் எல்லா ஊர்லயுமே தகவல் தொழில்நுட்ப போடுங்க முத சந்தர்வா அமல்படுத்துங்க மெயினா இதான் நன்றி வணக்கம் யாரும் இந்த அப்பா பேசுனா இது மன்னிச்சுக்கோங்க